என்ன செஞ்சிட்டு இருக்க? என்ன செய்கிற? என்ன செய்கிறேங்க? ஆ, ஏன் பஸ் ஸ்டாண்டுக்கா? அன்றைக்கி பஸ் ஸ்டாண்டில் படுத்துன்னு சொன்னீங்க, அங்கே தான் படுக்கிறீங்களா?
இதெல்லாம் நான் படுக்கணும்.
ஆ, படுக்க முடியலங்க, மழை ஒழுகுதா?
ஆ அதான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
போய் பிசுறாக்கல அக்கறக்க அது சொல்லியுமே நான் கட்டணும்.
ஆ.
அது எனக்கு ஒரு உதவி செய்யறத கொள்ளாது.
வாய் வலிக்குதா? உதட்டில் காயமா? ஆ
இந்த ஜாமான்லாம் அள்ளிக்கிட்டேன் கட்டிக்கிற சொல்லி நான் எடுத்துக்கிட்டேன்.
ஆ. யார்? ஆ ஆ ஆ. சரி சரி சரி. ஆ
நான் வர்ற அனாதைங்க.
ஆ ஆ.
ஒரு புடவை கொண்டாந்து கொடுங்க.
நான் தரேன். புடவை வேணுமா?
புடவை நாளைக்கு கொண்டாந்து கொடுங்க.
சரி ரைட், எடுத்துகிட்டு வரோம். வேறு என்ன வேணும்?
இது என் வயசுக்கு நான் போட்டதே கிடையாது.
ஆ ஆ ஆ. நைட்டி நீங்கள் போட்டதே கிடையாது? ஆ ஆ ஆ. சரி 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 சரி, நான் எடுத்துகிட்டு வரேன். சரியா? வேறு என்ன வேணும்? வேறு என்ன வேணும்?
வேறு எதுவும் வேணாம்.
ஆ
இதில் நான் படுக்கணும்.
ஆ. பாய் வாங்கிட்டு வரவா? பாய். ஆ
பாய் போட்டு நான் படுக்க மாட்டேன்.
சரி சரி. ஆ, நைட்டி நீங்கள் போட்டதே கிடையாது? நைட்டியே போட்டது கிடையாது?
கிடையாது. ஏசப்பா
ஆ
நான் சொல்கிற வார்த்தை உண்மை.
ஆ, போட்டது கிடையாது. ஆ ஆ.
வீட்டில் தான் ஜாமான் சொல்லிட்டா இல்லாட்டா அள்ளி விட்டதா தீர்த்தான்னு சொல்லி செய்யறது செய்து போட்டான்.
சரி சரி சரி
இது பெரிய கடைக்காரி.
சரி, புடவை மட்டும் வேணும்.
புடவை ஒரு பாவாடை
ஆ சரி சரி
பைசாட்டாலும் பரவாயில்ல.
சரி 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 சரி
நான் எப்போதும் நான் தச்சு கட்டிக்கிறேன்.
சரி
எனக்கு வெக்கமாக இருக்குங்க.
சரி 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 சரி.
என் வயசு என்ன இது போடுறாரு.
நான் வாங்கிட்டு வரேன் வாங்கிட்டு வரேன் வாங்கிட்டு வரேன்.
என்னைக்கு வர்றேன்?
இப்போ போயிட்டு வாங்கிட்டு வரேன். சரி சரி, வரேன் வரேன்.
ஆண்டவரே ஆசீர்வதிக்கணும்.
ம்.